இருக்கிறார். வணக்கம் திரு இன்பராஜ், என்ன நடந்துச்சு அங்க?
வணக்கம் மேடம். மேடம், இது வந்து நான் தளபதி வந்து அவன் வந்து ஊருக்கு போறதுனால அவர் வழி அனுப்புறதுக்காக வந்திருந்தேன் மேடம்.
ம்
எங்களுக்கு எங்க தலைவர்னா எங்களுக்கு உசுறு.
ம்
அவரை பார்க்கறத விட எங்களுக்கு வேற என்ன இருக்கு? அவரை வழி அனுப்பி வைக்கணும்ன்றக்காக அவர் வரும்போது வரவேற்றேன்.
ம்
வீட்டுக்கு போகும்போது அவர் வழி அனுப்புறதுக்காக வந்திருந்தேன். இந்த சம்பவமே எனக்கே தெரியல தலைவர் துப்பாக்கி வச்சது. இப்ப நீங்க சொல்லி எனக்கே தெரியுது.
ம்
அதனால தளபதிக்கு ஒண்ணுன்னா நாங்கள் விட மாட்டோம். மதுரையை நாங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவோம் அவரை. அவர் வந்து அதனால ஒண்ணும் இல்லை மேடம். அப்படி தளபதிக்காக எங்களை சுற்றுனா கூட பயந்துச்சா ஏற்றிருப்போம் மேடம்.
ம்.
அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம்.
சரி, அதுக்கப்புறம் இந்த காட்சிகள்லாம் பாத்தீங்களா? உங்க தலையில துப்பாக்கி வச்ச காட்சியெல்லாம் பாத்தீங்களா?
இன்னும் பார்க்கல மேடம். நான் அந்த ஒரு வேலையில இருந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு தான் அதை போய் பார்க்க போறேன் மேடம்.
சரி, இந்த சம்பவம் தொடர்பா தவெக தரப்புல இருந்து, உங்க கட்சி தரப்புல இருந்து யாராவது பேசுனாங்களா உங்ககிட்ட?
அதை யாரும் எதுவும் பேசல மேடம்.
ம்
பேசினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம். இது என் தலைவனை நான் பார்க்க போறேன்.
ம்.
அது வந்து யார் தடுத்தாலும் நான் கேட்கவும் மாட்டேன் மேடம். நான் வந்து என் தலைவனை பார்க்கறது.